ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம், சில வீட்டில் வந்து சண்டை சச்சரவுலாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சில வீடுகளில் சண்டை இருக்காது. ஆனால் சண்டை போடும்போது என்ன ஆகும், கணவன் மனைவி சண்டையாக இருந்தாலும் சரி, மாமியார் மருமக சண்டையாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து பார்த்தா வீடுகளில் வந்து ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அண்ணன் தம்பி சண்டை, அக்கா தங்கச்சி சண்டை, அம்மா அப்பாவுக்கு சண்டை, இப்படி இப்போ அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் சண்டை நடக்கலாம், அம்மாவுக்கும் அப்புறம் இந்த பொண்ணுக்கும் அப்பாவுக்கும் சண்டை நடக்கலாம், புருஷன் பொண்டாட்டிக்கு வந்து சண்டை நடக்கலாம், இப்படி சண்டைகள் நிறைய நடக்கலாம். அப்போ வந்து பார்த்தா அக்கம் பக்கமெல்லாம் வந்து கேலி பண்ணி சிரிப்பாங்க, எப்போ பாரு என் வீட்டில் சண்டை தான், இதெல்லாம் வீடா அப்படி சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பண்ணுவாங்க. இப்போ பக்கத்து வீட்டில் கூட எந்த நேரமும் வந்து சண்டை போடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் முக்கியமாக என்னென்னா, பாதி ராத்திரி ராத்திரி ஒரு மணிக்கு தான் சண்டை வரும். அத்தனை பேரும் பதறி போய் வந்து பார்த்தா கதவை திறந்து பார்ப்போம், அவங்க கதவை அடைச்சிட்டு வந்து போவாங்க. ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் அக்கம் பக்கத்தில் இருக்காங்களே நாலு பேர் தூங்குவாங்களேன்னு கூட ஒன்றும் கிடையாது. ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான். ஆனால் எல்லாருக்குமே இது தெரிஞ்சு தெரிஞ்சு போச்சு, நாள் ஆக சண்டையாக அவங்க வீட்டில் ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அடுத்தவங்க தூக்கத்தை கெடுக்கிறதுல எந்த விதத்தில் நியாயம். இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாருமே வந்து சீச்சின்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. வந்து இப்போ வீட்டை வந்து காலி பண்ணி போயிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆனால் இது இப்போ இதே யூடியூப்பில் இருக்கும்போது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் சொல்லலாம். யூடியூப்பில் எந்த அளவுக்கு அந்த கணவன் மனைவி சண்டையாக இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டையோ சண்டை போடுறாங்க அப்படின்னா அது ஒரு மிக பெருமையான விஷயம். நேரில் வந்து மட்டமான விஷயம். ஆனால் யூடியூப்பில் ரொம்ப பெருமையாக எந்த அளவுக்கு சண்டை போடுறாங்களோ அந்த அளவுக்கு மாதம் வந்து ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், பத்தாயிரம், இருபதாயிரம் சம்பாதிச்சவங்களாம் இன்றைக்கி புருஷன் பொண்டாட்டி அது அசிங்கமாக பேசி சண்டை போடுறது இன்றைக்கி லட்சக்கணக்கில் வந்து சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு யூடியூப்பில் மதிப்பு மரியாதை எந்த அளவுக்கு கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்காங்களோ, இல்லை அவங்களுக்குள்ளே சண்டை வராங்களோ, இல்லை அசிங்கமாக பேசுகிறாங்களோ, அந்த அளவுக்கு அவங்களுக்கு பைசா வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டும். ஏன்னா ஐயோ பாவம் அக்கான்ட்டு அதே மாதிரி இல்லாமல் அழுதுகிட்டு வச்சுக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இங்கே கண்ணீர் வச்சுட்டு என் புருஷன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, ஊரில் உள்ள பொய்யெல்லாம் திரட்டி ஒன்றா போட்டோன்னா ஐயோ அக்கா அழாதீங்க, ஐயோ அம்மா அழாதீங்க, ஆண்டி அழாதீங்கன்ட்டு ஆயிரம் பேர் இருந்து சொல்லி பணமாக வந்து அவங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். மாதம் வந்து பத்தாயிரரூவா வாங்கினவங்களாம் இன்றைக்கி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அப்படின்னா கணவன் கூட சண்டை, நாத்தனா கூட சண்டை, அந்த சண்டை இந்த சண்டைன்னு சொல்லிட்டு எப்போ பாரு ஒப்பாரி வைக்கிறது. ஒப்பாரி வைக்கிற சேனல் தான் நம்பர் ஒன் சேனலாக லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற ரூபா அப்படின்னா அது அந்த ஒப்பாரி வைக்கிற சேனல் தான் வந்து இருக்குது. யாரையாவது சரியில்லை அப்படி சொல்லி வந்து அது மட்டும் இல்லாமல் பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துக்கிட்டு தான் வந்து இருக்காங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா. அதனால் சண்டை போடாத வீடுகள் ஏதாவது இருக்கா கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு சண்டை வந்து வீட்டில் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. சண்டை வராமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா எந்த இதாலும் சரி, காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் சரி, இதாலும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு சின்ன சின்ன சண்டை பெரிய பெரிய சண்டை தான் வரும். யார் சண்டை போட்டாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து வீட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து யாராவது ஒருத்தர் ரெண்டு கை தட்டினா தான் ஓசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டு கை தட்டினாலும் ஓசை மாதிரி ஒரு கை தட்டினா உங்களுக்கு யாரையோ ஒருத்தர் வந்து கத்திட்டே போட்டோம் நம்ம வாயை மூடிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சண்டை வந்து தெரியாது. யாரையோ ஒருத்தர் சண்டை போட்டு போட்டோம் அப்படின்ட்டு வாயை மூடிக்கிட்டு இருந்தேன்னா எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. சண்டை பெருசாகாது. ரெண்டு பேரும் பேசி ரெண்டு பேரும் வச்சு அப்படின்னால தான் சண்டை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சண்டையாக வந்து உருவாகுது. அதனால் யாராக இருந்தாலும் சரி சண்டை போடுறது வந்து கண்டிப்பாக சண்டை போடாதீங்க. நம்ம இருக்க போகிற காலமே வந்து எத்தனை நாள் நமக்கே வந்து தெரியாது காலம். அதனால் இருக்கிற வரையும் நல்லா வந்து எல்லாருக்கும் நல்லவங்களாக இருந்துட்டு போவோம். பக்கத்து வீட்டில் போய் நம்ம சண்டை போடுறதாலும் சரி, நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி வயசில் பக்கத்து வீட்டில் வந்து ஏதோ சோறு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து என்ன பண்ணியிருக்கு, அவங்களே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அடித்து அவங்க வந்து இறந்தே போயிட்டாங்க. இப்போ எழுபத்தஞ்சி வயசாச்சு. அந்த அம்மாவுக்கு வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு எழுபது வயசு, இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எத்தனை வயசு இருக்க போகிறாங்களோ தெரியல. பத்து வருஷம் அதுவும் ஜெயிலில் தான் கழிக்கணும்னு சொல்லிட்டாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே அந்த கஷ்டமாக இருக்குது. யாராக இருந்தாலும் சண்டை போடாமல் விட்டு கொடுத்து வாழ, யார் வேணால் பேசிட்டு போயிட்டாங்க நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார் நம்மகிட்ட அடிச்சு நம்ம வேலையை பார்த்துட்டோம், இல்லை வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க, அவ்வளோதான். சண்டை போடுறாங்க அப்படின்னா நம்ம காதை மூடிக்கிட்டு வெளியில் போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சண்டை சச்சரவு வராது. அப்போ இருந்தாலும் விட்டு கொடுத்து வாழ வந்து பழகிக்கங்க, அவ்வளோதான். வேறு என்ன பண்ண முடியும்? ஒருத்தர் ஒரு குணம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி அடுத்தவங்க குணத்தை மாற்ற முடியாது. நம்ம தான் வந்து இருந்திருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.